திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வரக்கூடிய 2025 4 கிரகங்கள் பெயர்ச்சியாக போகிறாங்க. சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான் 4 பேரும் பெயர்ச்சியாகக்கூடிய இந்த 2025வது வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி யோகங்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு வருஷம். ஏன்னா ராகுவும் கேதுவும் குரு பகவானும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா சனி பகவான் 4 பேருமே பயிற்சி ஆகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. குரு அப்படின்னு சொல்லிட்டோம்னா தங்கம், நகை, சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகள் இது எல்லாமே யாருக்கு கிடைக்க போகுது. கேது அப்படின்னு சொன்னோம்னா அருளை கொடுக்கக்கூடியவர், இறை பக்தி, ஞானம், முக்தி, பிரபஞ்சம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் கேது பகவான். ராகு அப்படின்னா செல்வம், செழிப்பு, வளர்ச்சி. அதாவது கேது அருள், ராகு பொருள், லக்ஸரியாக வாழக்கூடியது எல்லாமே உங்களுக்கு ராகுனுடைய அமைப்பில் வந்துடும். சனி பகவான் முழுக்க முழுக்க நமக்கு அனுபவங்களையும் கொடுத்து அதே போல் நம்மளை சிற்பியாக இருந்து நம்மளை சிலையாக செதுக்கக்கூடியவர் சனி பகவான். இப்போ இவங்க 4 பேருமே மாறக்கூடிய காலகட்டங்களில் யார் யாருக்கு என்னென்ன கிரகங்கள் நல்லா இருக்காங்க, யாருக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு மூலமாகவும் நம்ம பார்க்கலாம். மகரம் மகர ராசிக்குண்டான 2025 மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான வருடம். ஆனா வருத்தமும் இருக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா ஏழரை சனி நடக்கிறப்போ உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துருப்பார், நிறைய கஷ்டங்களை கொடுத்துருப்பார். இது ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு. இதே செகண்ட் ரவுண்டா இருந்திருந்தாருன்னா மிகுந்த பண வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, அதே போல வீடு, மனை, சொத்து சுகங்கள், பெயர், புகழ் இதெல்லாமே ரெண்டாவது சுற்றுக்கு கொடுத்துருப்பார். இதே மூன்றாவது சுற்றாக ஏழரை சனி நடந்திருந்தா நோய் நொடிகளை கொடுத்து, ஒரு பண இழப்புகளை கொடுத்து, சில அவமானங்களையும் கொடுத்துருப்பார். இது மூன்றாவது சுற்றுல நடந்திருக்கும். அதனால ஒவ்வொருத்தருடைய வயதிற்கு தகுந்தது போலவும் ஒவ்வொருத்தருடைய ஜாதக தசாபுத்திக்கு தகுந்தது போலையும் சனி பகவான் கோச்சாரப்படி சில விஷயங்களை செஞ்சிருப்பார். இருப்பினும் சனி இருந்த காலகட்டங்கள்ல நிறைய அனுபவங்களை கொடுத்து உங்களை ஒரு நல்ல மனிதராகவும் நல்ல அனுபவம் மிக்க ஒரு யதார்த்தமான இருக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் ஆக்கியிருப்பார் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. இப்ப சனி பகவான் உங்களை விட்டு விட்டார். அதாவது சனி மார்ச் மாசத்துல பயிற்சி ஆகிறார். அப்போ மகர ராசிக்கு திருக்கணித முறைப்படி ஏழரை சனி முடிவுற்றது அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு மூன்றாம் வீட்டுக்கு போக போறார். முயற்சி ஸ்தானத்துக்கும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கும் போறார். அப்போ அவர் யார் மகர ராசிக்கு அப்படின்னா லக்னாதிபதி உங்களுடைய ராசி அதிபதி உங்களை இயக்கக்கூடிய கிரகமே யாருன்னா சனி பகவான் தான். அப்ப அவர் மூன்றாம் வீட்டுக்கு போகும்பொழுது இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், இது யாரெல்லாம் உங்களை வந்து தலையை குனிய வச்சாங்களோ அவங்க முன்னாடி வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் 2025 இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஏன்னா 2.5 வருஷம் அவர் அங்கதான் இருக்க போறோம். டோட்டலா விலகுனாலே அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒரு ஸ்டெப்பா நீங்க மேல வந்துகிட்டு தான் இருப்பீங்களே தவிர உங்களுக்கு டிராபேக் கீழே இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சனி பகவான் எக்காலத்திலும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இந்த நம்ம இந்த 2025 தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது பாருங்க, ராகு கேதுகள். இயற்கையாகவே ராகு வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருந்து முயற்சி ஸ்தானத்துல இருந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. அதே போல உங்க மாமனாருக்கு ஒரு வளர்ச்சி, மூணுங்கிறது மாமனார் ஸ்தானமும் உங்களுடைய இளைய சகோதரன் சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்ப அவர்களுக்கு எல்லாமே வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த ராகு பகவான் இப்போ இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பொதுவா இரண்டில் ராகு இருந்தா நம்ம ஜாதகத்துல என்ன சொல்லுவோம், ராகு தோஷங்க. 2ல ராகு 8ல கேது இருந்ததுன்னா ராகு கேது தோஷம்னு சொல்லுவோம். ஆனா அது தோஷமாக இருந்தாலும் குடும்பத்துல சில சில பிரச்சனைகளை கொடுத்தாலும் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பண வரவை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால நிச்சயமாக இரண்டில் கேது வரக்கூடிய காலகட்டங்கள் பண வரவை அதிகரித்து கொடுப்பார். எப்படியும் மணி ஃப்ளோ ஆயிரும். எதிர்பார்த்ததை விட டபுள் டபுளா தான் எல்லாமே இரட்டிப்பு லாபங்கள், இரண்டு எல்லாமே அதிகமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை விட அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது கேது பகவான். இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இந்த கேது எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். 8ல கேது வரும்போது கொஞ்சம் வயிறு உபாதைகள், கொஞ்சம் ஜீரணமாகாம இருக்கிறது, குடல்ல புண்ணு வர்றது, அல்சர் வர்றது, ஆசனவாய் பகுதிகளில் பிரச்சனைகள் ஏற்படுது. ஏன்னா 8ல கேது வந்ததுன்னா அது நோய் தொற்றை கொடுக்காம அது போறதே கிடையாது. சில சில அவமானங்கள். அதே போல 8ல கேது இருந்ததுன்னா சில பணங்களும் தேவையில்லாம விரயங்களாகும், ஏமாற்றமாகும். ஒரு பக்கம் பணத்தை கொடுத்து திரும்பி வராத ஒரு சூழ்நிலைகளை கூட இந்த கேது பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ராகு எந்த அளவுக்கு பணம் கொடுத்தாலும் கேது அதற்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன பண இழப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை. இதுதான் வந்து நம்ம ராகு கேது தோஷங்களாக சொல்லுவோம். யோகத்தை கொடுத்தாலும் எந்த கிரகம் யோகத்தை கொடுத்தாலும் ஒரு பாதகத்தையும் ஒரு கெடுதலையும் கொடுக்காம போகாது அப்படிங்கிற உண்மை. அடுத்தது பாருங்க, ராகு கேதுகளுக்கு இயற்கையாகவே அவர்கள் நிழல் கிரகங்கள், வீடுகள் கிடையாது. தன்னுடைய எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அதை தன்னுடைய வீடாக எடுத்துக்கொண்டு அதற்கு போல செயல்படுவார். அப்போ ராகு இங்க ராகு வந்துடுவார். அப்ப ராகு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் உங்க ஜாதகத்துல நல்ல நிலையில் இருந்து விட்டால் ராகுவால வளர்ச்சிகள் மட்டுமே தான் உங்களுக்கு. பண வரவு, குடும்ப வளர்ச்சி, குடும்பத்துக்கு தேவையானதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாமே கொடுத்துருவார். அதே போல கேது இங்க வந்துடுவார். இந்த கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா சூரியன். இந்த சூரியனும் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்து விட்டால் நோய்கள் வரும், ஏமாற்றங்களும் உண்டு, சில சில அவமானங்கள் இருந்தாலும் அது சின்னதா விலகி பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. அப்படியே கொடுத்தாலும் அதுல இருந்து எளிமையாக தப்பித்து வரக்கூடிய வழிகள் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்து விடுவார். சூரியன் கெட்டா இதெல்லாமே நடக்கும். அதே போல சனி பகவானும் உங்க ஜாதகத்துல நல்லா இல்லைன்னா வளர்ச்சி உண்டு. நீங்க பிரம்மாண்ட வளர்ச்சி அப்படிங்கிறத விட கொஞ்சம் நார்மலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு. அடுத்தது குரு பகவான். இந்த குருவை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா 5ஆம் வீட்டிலிருந்து அவங்க ராசியை மே மாசம் வரைக்கும் பார்க்குறாரு. அப்போ சுப நிகழ்ச்சிகள், ஒரு நல்ல காரியம் பண்றது, நகை நட்டு வாங்குறது, பணம் சார்ந்த விஷயம் எல்லாமே மே வரைக்கும் வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா குரு போய் 6ல மறைகிறார். இருப்பினும் மகர ராசிக்கு 3 12ஆம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு மறையிறது ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்போ ஏதாவது ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் கடன் அடைத்து விடும். அல்லது வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்தில் குரு வரக்கூடிய காலங்கள் ஏதாவது ஒரு நோய் தொற்றுகளோ, ஒரு மருத்துவ செலவுகளோ, ஒரு வேலை வாய்ப்புகள், ஏன்னா 6ஆம் இடங்கிறது வேலையை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ வேலை வாய்ப்புகள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. 12ஆம் அதிபதி 6க்கு போகும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டுல ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கீங்க, வெளியூர்ல ஏதாவது வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு மறை, அதாவது குரு 6க்கு போனதுக்கு அப்புறம் தேடுங்க, கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை 100க்கு 200% கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. உங்க தசாபுத்தியும் நல்லா இருந்து உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டா இந்த மகர ராசிக்கு ஏழரை சனி முடிந்த கையோடு நிச்சயமாக சனி பகவானும் ராகு கேதுக்களும் குரு பகவானும் ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளும் பண வரவும் குடும்ப ஒற்றுமையும் குடும்பத்தில் சந்தோஷங்களையும் கொடுக்காம போகாது இந்த 2025 அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் குடும்பத்தினாலதான் இவர்களுக்கு வலியே ஜாஸ்தி. எங்க போய் இதுக்கு நிவாரணம் தேடுறது, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்ற மாதிரியாக இந்த மகர ராசி அன்பர்கள் எதை செய்தா இந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்களும் பிரச்சனைகளும் தேவையில்லாத ஒரு சண்டை சச்சரவுகளும் தீரும்ன்ற மாதிரிதான் இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த நவம்பர் மாதத்திலிருந்து அந்த குடும்பம் சம்பந்தமான சில பிரச்சனைகள்ல இருந்து சனி பகவான் நிவர்த்தியே கொடுக்க போறார். சனி பகவான் நீதிமான். நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய முன்னோர்கள் சாபம் நிறைய பேருக்கு இருக்கு. நான் நிறைய ஒரு ஆய்வு செஞ்சதுல இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு தான் இந்த முன்னோர்களுடைய சாபம் அதிகமா இருக்கு. பெண் சாபம், கர்ப்பிணி சாபம், குழந்தையை அதாவது கர்ப்பமாக இருக்கும் போது அந்த குழந்தையை அழித்த சாபம். நம்ம இந்த காலத்துல என்ன பண்றோம், நம்ம ஒரு தேவைக்குன்னு அளவு குழந்தைய பெத்துக்கிறோம், அது வேண்டாத போது அதை அழித்து விடுறோம். அந்த ஒரு உயிர் ஜனிச்சிடுச்சு, அங்க அந்த கருவறைக்குள்ள ஒரு உயிர் ஜனிச்சிடுச்சுனாலே அதை நம்ம அழிக்கிறதே நம்மளுக்கு ஒரு பாவம் தான். அந்த பாவமே நம்மளுக்கு ஒரு தோஷமாக மாறி அந்த தோஷம் இவர்களை இடைவிடாது துரத்திட்டு இருக்கு. அந்த அளவிற்கு இந்த மகர ராசி அன்பர்கள் எதுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு இருக்கும் போது நம்ம ஆய்வு செய்யும் போது நமக்கு அவங்க இந்த முன்னோர்கள் சாபத்தினாலதான் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இவர்களுடைய மூதாதையர்கள், முன்னோர்கள், தாத்தா, பாட்டன், பாட்டி இந்த மாதிரியா அவர்கள் பார்க்கும்போது கொள்ளு தாத்தா இந்த மாதிரியா அவர்கள் இருக்கும்போது அவர்கள் ஏதோ ஒரு சொத்துக்களை அனுபவிச்சிருக்கலாம், அந்த சொத்துக்கள் யார்கிட்டயோ இருந்து வந்திருக்கலாம், அந்த சொத்துக்களை இன்னைக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு விஷயத்துல அந்த முன்னோர்களுடைய சாபம் அதிகரிச்சுட்டே இருக்கு இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. ஏன் மேடம் எங்களுக்கு மட்டும் அதிகரிக்குது, அதனால எங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி. அந்த ராசி அதிபதியே உங்களுக்கு வந்து அவரு நீதிமானும் கூட. அந்த சனி எப்போ அவர் நம்ம தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த டயத்துல தண்டனை கொடுத்துருவார்.